கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழும் இந்த உலகத்தில் அல்லாஹுவை மறுத்து மறுமை நாளை நம்பாமல் அநியாயமும் அக்கிரமும் செய்கின்ற மனிதர்கள் வாழத்தான் செய்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் இறைவன் என்று நம்பி அந்த கொள்கையிலே உறுதியாக இருந்து இந்த உலக ஆசையை தூக்கி எறிந்து மறுமைக்காக வாழ்கின்ற இறை நம்பிக்கையாளர்கள் ஓரிரை கொள்கையாளர்களும் வசிக்க செய்கின்றார்கள். இத்தகைய முஃமின்களுக்கு அல்லாஹ் ஒரு வியாபார யுக்தியை சொல்லித் தருகிறான், ஒரு முக்கியமான வியாபாரத்தை சொல்லித் தருகிறான். அவன் திருமறையில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கை கொண்டவர்களே என்று அல்லாஹ் அழைத்து சொல்கிறான். ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துஞ்சிக்கும் மின் அஸாபின் அலீம், துன்புறுத்தக்கூடிய வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வியாபாரத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்லட்டுமா அல்லாஹ் கேட்கின்றான். மறுமை என்று ஒன்று இருக்கிறது. அநியாயமும் அக்கிரமமும் ஆணவமும் கொண்ட பாவி அந்த மறுமையிலே வேதனை செய்யப்படுவான். சாதாரண வேதனை அல்ல, துன்புறுத்தக்கூடிய வேதனை. அதில் நீ மாட்டாமல் இருப்பதற்காக, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டார்கள் அதிலிருந்து தப்பிப்பதற்காக ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு அடுத்து சொல்றான், தும்மினூன பில்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள், வ ரசூலிஹி, அவருடைய தூதரை நம்பிக்கை கொள்ளுங்கள், வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும், அல்லாஹ்வினுடைய பாதையிலே உங்களுடைய செல்வங்களால் உங்களுடைய உயிர்களால் போராடுங்கள். இதாங்க வியாபாரம். அல்லாஹ்வுடைய பாதைன்னு வந்துட்டா உங்க செல்வங்களை கொடுப்பதற்கு தயங்காதீர்கள். அல்லாஹ்வுக்காக என்று வந்துவிட்டால் உங்களுடைய உயிர்களையும் இழப்பதற்கு நீங்கள் தயங்காதீர்கள். அல்லாஹ்வுடைய பாதையில கொடுங்க, பொருளாதாரங்களை கொடுங்கள். உயிரை இழக்கின்ற சூழல் வந்தாலும் அந்த உயிரையும் அல்லாஹ்வுக்காக நீங்கள் கொடுங்கள். இதுதான் உங்களை மறுமையில வேதனையிலிருந்து காப்பாற்றுகின்ற ஒரு வியாபாரம். இதெல்லாம் இதை நமக்கு பாடமாக சொல்லி காட்டுகிறார். நமக்கு இதை கேட்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கலாம், மனசு தடுமாறலாம். ஏன்னா ரெண்டுமே மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது. உயிர், அது சொல்லிதான் தெரிய வேண்டும் என்று அல்ல, அதை காப்பாற்றிக் கொள்ள ஒரு மனிதன் எந்த அளவுக்கு போராடுவான், தன்னை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக மனிதன் என்னெல்லாம் செய்யறாங்க நம்ம அன்றாடம் பார்க்கிறோம். பொருளாதாரம், அந்த உயிர் வாழ்வதற்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது, அவனுடைய வாழ்க்கை நடைமுறைகளுக்கு தேவைப்படுகிறது. இந்த ரெண்டையும் அல்லாவுக்காக நீ தரியா மறுமையில நீ தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்வாய் அப்படிங்கிறத அதெல்லாம் சொல்லுவோம். சஹாபாக்கள் நம்மை போன்ற மனிதர்கள், அதே ரத்தம் தான், அதே சதைதான், அதே இதயம் தான், நம்மை போன்ற குடும்பங்கள் இருந்தது, வாழ்வாதாரங்கள் இருந்தது. அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாகவும் மெய் சிலிர்ப்பாகவும் இருக்கிறது.
அவர்களை பற்றி அல்லாஹ்வே உங்க திருமறையில் சொல்றாங்க. ஒரு போர்க்களம், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு போர்க்களத்துக்கு போறாங்க. சஹாபாக்களில் சிலர் நாங்களும் வரோம் அப்படின்னு வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லா அஜீது மா அஹ்மிலுக்கும் அலை, உங்களை கூட்டிட்டு போறதுக்கு என்கிட்ட வாகனம் இல்லையே அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்றாங்க. போறனா என்ன, போனா திரும்ப உயிரோட வருவோமான்னு தெரியாது, கை இருக்குமா, கால் இருக்குமா, உடல் உறுப்புகள் இருக்குமா தெரியாது, மத்த காயங்களோடு வரலாம், வாழ்க்கையே அதோட முடிஞ்சு போயிடலாம், அந்த போர்க்களத்துக்கு நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட்டிட்டு போறதுக்கு வாகனம் இல்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. திரும்ப இவங்க போறாங்க, அப்பா தப்பிச்சிட்டோம், உயிர் பொழைச்சிட்டோம் அப்படி போல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தவல்லவ் வஅயுனுஹும் துஃபீது மின தமாஇ ஹஸனன் அல்லா யஜிது மா யுன்ஃபிகூன். அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வதற்கு எங்களிடத்தில் எதுவும் இல்லையே என்று கவலைப்பட்டு அழுது கொண்டே போனார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில சாகரத்துக்கு, அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வதற்கு வழி இல்லாமல் ஆகிவிட்டோமே, எங்கள்கிட்ட காசு பணம் இல்லையே, வாகனம் இல்லையே, அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்ள முடியவில்லையே என்று அழுது கொண்டே திரும்பி போனார்கள். அல்லாஹ் அப்படி படம் பிடித்து சொல்லி காட்டுகிறார். அப்படி வாழ்ந்த மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் எங்கே இருக்கிறது? இந்த உலகத்தினுடைய அற்பங்கள் சொற்பங்கள் எல்லாம் நம்மை திசை திருப்பி இந்த உலகத்தினுடைய மூலங்களில் மூழ்கி சில மக்கள் வாழ்கிறார்கள். தொழுகிற அந்த விஷயத்தை மறக்கிறார். 5 நேரம் தொழுகணும், கடமை. எவ்வளவு நேரம் ஆக போறது? 24 மணி நேரமா? 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், எல்லா தொழுகையும் சேர்த்தாலும் அவ்வளவுதான் ஆகும். அந்த தொழுகையை மனிதன் மறக்கிறான், அல்லாஹ்வை மறந்து வாழ்கிறான். ஆனால் அவர்கள் சாகரத்துக்கு முடியல, அல்லாஹ்வுடைய பாதையை உயிரை கொடுக்க முடியவில்லையே என்று அழுதவர்கள் சஹாபாக்கள். ஒரு அழகான ஒரு செய்தி, அனஸ் பின் நதுர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாத்துல முதல்ல செஞ்ச போர் பத்ர் போர்க்களம், நம்மளால கேள்விப்பட்டிருப்போம். முஸ்லிம்களுக்கு பெரிய வெற்றி. அடுத்து இரண்டாவது போர்க்களம் உஹது, கடுமையான சேதங்கள், உயிரிழப்புகள் இருந்த போர்க்களம். இந்த அனஸ் பின் நதுர் என்ற நபித்தோழர் உஹது போர்க்களத்தில், அதாவது பத்ர் போர்க்களத்திலே கலந்து கொள்ளவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க முதல்ல செஞ்ச போரை நான் கலந்துக்கல, இல்ல இனில்லாஹு அஸ்ஹதனி கிதாலல் முஷ்ரிகீன், அல்லாஹ் எனக்கு இணை வைப்பாளர்களிடத்தை போரிடுவதற்கு வாய்ப்பளித்தால் இறையன்னல்லாஹு மா அஸ்னா, நான் செய்வதை அல்லாஹ் பார்ப்பான் சொல்றான். அடுத்து உஹது போர்க்களம் வருகிறது, சிக்கலான வேலைகள், முஸ்லிம்கள் பின்வாங்குகிறார்கள், தாக்கு பிடிக்க முடியல, முஸ்லிம்கள் பின்வாங்குகிறாங்க. இந்த இடத்துலதான் நம்ம கவனிக்கணும், வெற்றி நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது, பலம் நமக்கு இருக்கும் பொழுது, நம்முடைய கை மேலோங்கி இருக்கும் பொழுது, ஒருவர் சண்டை போடுறாரு, இறங்கி அடிக்கிறாருன்னா அது வேற, நம்முடைய கை கீழே இறங்கி இருக்கிறது, முஸ்லிம்களை பின்வாங்கி இருக்கின்றார்கள். அந்த வேலையில் இந்த நபித்தோழர் வருகிறார்.
அவர் சொல்ற வார்த்தை அல்லாஹ் இடத்துல சொல்றாங்க, இன்னி ஆத்தது இலைக்க மிம்மாசரா ஹவுல, முஸ்லிம்கள் பின்வாங்கிட்டாங்க, அவங்களுக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன். அடுத்து சொல்கிறார்கள், அப்புறம் இலைக்க மிம்மாசரா ஹவுல, இந்த இணை வைப்பாளர் செய்கிற இந்த மோசமான தனத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை சொல்லிவிட்டு சும்மா தத்தம் முன்னேறி செல்கிறார்கள். சாதிபுரம் மாதுன்னு ஒரு நபித்தோழர் இவங்களுக்கு எதிரில் வராங்க. சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அனஸ் பின் நதர் அவனை பார்த்து சொல்றாங்க, யா சாதிபுரம் மாது, சாதிபுரம் மாதே, இன்னி அஜித்து ரீஹஹா மின் தூணி உஹத், இந்த உஹது மலையிலிருந்து சொர்க்கத்தினுடைய வாசனையை நான் நுகர்கிறேன் சொல்லி அந்த சொர்க்கத்தின் மீது உள்ள ஆசையால் அந்த போர்க்களத்துக்கு போய் மரணிக்கிறார். அவருடைய உயிர், அவருடைய உடல் கிடைக்கிறது. 30க்கும் மேற்பட்ட காயம், தர்மத்தின் சைஃப் வாளால் வெட்டப்பட்டு, தானத்தின் ருமக் ஈட்டியால் குத்தப்பட்டு, ரம்யத்தன் சகும் அம்பால் துளைக்கப்பட்டு அந்த உடல் கிடைக்கிறது. 80க்கும் மேற்பட்ட காயம். இணை வைப்பாளர்கள் அப்படியே சிதைத்து உரு தெரியாமல் ஆகிவிடுகிறார்கள். கடைசியில அவங்க சகோதரி தான் கண்டுபிடிக்கிறார். இப்படி அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிரை கொடுத்தவர்கள். அல்லாஹ்வுக்காக அல்லாஹ் எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்தால் நான் செய்வதை அல்லாஹ் பார்ப்பார் என்று சொன்னார்கள். சொன்னதை செய்து காட்டினார்கள். நம்முடைய வாழ்க்கை அவ்வளவு தியாகத்தோடும் அர்ப்பணிப்போடும் அல்லாஹ்வுக்காக வந்துட்டு அவர் உயிரையும் கொடுப்போம் என்ற மனநிலையோடு இருந்தார். இந்த மனப்பக்குவம் நம்ம இடத்துல வர வேண்டும். இந்த உலக ஆசையை நம்ம பெருசா நினைக்கிறோம். உலக போகத்தில் வாழ்வதை பார்த்து நமக்கு ஆசையா இருக்கலாம், இப்படி வாழ்றானே. ஆனா அவன்கிட்ட போய் கேட்டாதான் அவனுடைய நிலைமை தெரியும். நிம்மதியா வாழ்றானா? காசு பணம் இருக்கு, பதவி இருக்கு, அந்தஸ்து இருக்கு, எல்லாம் இருக்கு, நிம்மதி இருக்கான்னு கேட்டு பாருங்க. படுத்தா நிம்மதியா தூக்கம் வருதான்னு கேட்டு பாருங்க. அந்த நிம்மதிகள் இல்லாமல் தவிக்கிறார்கள். ஆனா அல்லாஹ்வை மட்டும் நம்புபவர்கள் மறுமைதான் எல்லாம். எது நடந்தாலும் சரி, எதை இழந்தாலும் சரி, உயிரையே இழக்க நான் தயாராக இருக்கிறேன், அதற்கு மேல என்ன அப்படிங்கிற ஒரு நிம்மதியோடு வாழ்வதுதான் இறை நம்பிக்கையாளனுக்கு உள்ள அழகு. அடுத்து இந்த சமுதாயத்துல காசு பணம் இல்லாதவர்கள், அழகில் குறைந்தவர்கள், நோய் நொடியில இருக்கிறவங்களை மக்கள் தாழ்வாக பார்க்கலாம், மட்டமாக நினைக்கலாம், சமுதாயம் ஒதுக்கி வைக்கலாம். ஆனா அல்லாஹ் அப்படி கிடையாது. அல்லாஹ்வுடைய பாதையிலே பணக்காரன் உயிரை கொடுத்தால் ஒரு விதம், அவர் செலவு செஞ்ச ஒரு விதம், ஏழை கொடுத்த உயிரை அர்ப்பணம் செய்தால் அல்லாஹ் பிரிச்சு ஏற்றத்தாழ்வு பார்ப்பதில்லை. எல்லாம் சொல்றாங்க. சுலைபீப் என்று ஒரு நபித்தோழர் இருந்தார். வரலாற்றுல இவங்களை பற்றி எப்படி சொல்லப்படுதுன்னா, உயரம் குறைஞ்ச ஒரு மனிதர், முகத்துல சிகப்பு தேமல் இருக்கும். இதனால உங்களுக்கு பெண் கிடைக்காம இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, ஒரு அன்சாரி பெண்ணை ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு விரும்புறாங்க. ஆனா அந்த பெண்ணினுடைய பெற்றோருக்கு அது பிடிக்கல. ஆனா அந்த பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி ஆசைப்பட்டாங்க, இவர் கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சாங்க அப்படிங்கறதுனால அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது ஹதீஸ்ல வரலாற்றுல பதியப்பட்டிருக்கிற தகவல். இப்ப ஹதீஸ் என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு போர்க்காலத்துல இருக்கிறாங்க. அப்ப மக்கள்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, ஹல் தஃகீதுன மின் அஹதி, நீங்க யாரையாவது தேடுறீங்களா? போர்க்களம் முடிஞ்சா யார் உயிரோட இருக்காங்க யார் உயிரோட இல்ல தெரியாது, தேடி பார்க்கணும். இருந்தா உயிரோட இருக்கிறாங்க, இல்லைன்னா வரணும், ஏதாவது சேதம் ஏற்பட்டுருச்சு அப்படி முடிவு பண்ணிக்குவாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க யாரையாவது தேடுறீங்களா? ஃபுலானன் ஃபுலானன் ஃபுலானன், இவங்க இவங்க எல்லாம் நாங்க தேடுறோம் மக்கள் சொல்றாங்க. ரெண்டாவது தடவை கேட்கறாங்க, நீங்க யாரையாவது தேடுறீங்களா? ஆமா, இவங்க இவங்க எல்லாம் தேடுறோம். மூணாவது தடவை கேட்கறாங்க, இல்ல எல்லாரும் கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாரு, லாக்கினி அஃகிது ஜுலைபீப், நான் ஜுலைபீபை தேடுகிறேன், அவங்கள காணோம் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி மக்கள் அவங்க தேடுறாங்க. அந்த வேளையில போர்க்களத்திலே கொல்லப்பட்டவர்களில் ஒருத்தரா கிடக்கிறாங்க. அவங்கள சுத்தி 7 பேர், ஆனா 7 பேரும் செத்து கிடக்கிறார்கள். ஜுலைபீப் அவர்கள் அழகில் குறைந்திருந்தாலும் மக்களிடத்திலே அந்தஸ்தில் குறைவாக பார்க்கப்பட்டிருந்தாலும் போர்க்களத்திலே ஷஹீது கிடைக்கிறது. தானும் மரணித்து 7 பேரை கொன்று அந்த இடத்துல கிடக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர், நான் இவரை சார்ந்தவர், இவர் என்னை சார்ந்தவர் சொல்லி அப்படி கையில தூக்கி கொள்கிறார்கள். இந்த ஏற்ற தாழ்வெல்லாம் சமுதாயம் தான் பார்க்கும், மக்கள் தான் கற்பிப்பார்கள். ஆனா அல்லாஹ்வுடைய இடத்திலே காசு பணம் இருக்கோ இல்லையோ, அழகு இருக்கோ இல்லையோ, நீ அல்லாஹ்வுக்காக வரியா, எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒரு அந்தஸ்து தான் அப்படிங்கிற செய்தி அழகாக நமக்கு உணர்த்துகிறது. இன்னொரு மனிதர், கருப்பு நிற மனிதர், அல்லாஹ்வுடைய தூதர் வரான். இன்னி ரஜுலுன் அஸ்வத், நான் கருப்பு நிற ஒரு மனிதர், முந்தினுர் ரீஹ், என் மேல ஒரு வாசமே கெட்ட வாசமா இருக்கும், என் மீது இருக்கிற மனமே ஒரு மோசமாக இருக்கும், கபீகுல் வஜ், முகம் பார்க்க நல்லா இருக்காது, மோசமாக இருக்கும், லா மாலலி, எனக்கு செல்வமும் கிடையாது, கருப்பு நிற மனிதன், என் மேல துர்நாற்றம் அடிக்கும், முகம் அழகா இருக்காது, காசு பணமும் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்து அந்த மனிதன் கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? சொல்லிய வாசகங்கள் என்ன தெரியுமா? நான் இவங்க கூட போர் செஞ்சு கொல்லப்பட்டால் ஐனான நான் எங்கே இருப்பேன்? சொர்க்கத்துல இருப்பேன் சொன்ன உடனே மனிதர் கொல்லப்படுறாங்க. அடுத்து அல்லாஹ் சொல்றாங்க, பையதல்லாஹ் வஜ்ஹக், அல்லாஹ்வுடைய முகத்தை வெண்மையாக்கி விட்டான். கருப்பு மனிதர் மரணிச்சுட்டாங்க, போரில் கொல்லப்பட்டு விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வது, அல்லாஹ் அவருடைய முகத்தை வெண்மையாக்கி விட்டான். தொய்யப ரீஹக், அவருடைய நறுமணத்தை வாசமாக்கி விட்டான். அக்ஸர மாலக், அவருடைய செல்வத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி விட்டான். இதுக்கு மேல என்ன? அல்லாஹ்வுடைய பாதையில உயிரை இழந்து விட்டால் அந்த மாதிரி உயர்ந்தது. அவ்வளவு பெரிய சிறப்புகளுக்கு ஆளாக்கப்பட்டு சமுதாயத்தில் இப்படி பார்க்கப்பட்ட மனிதர் அவரே சொல்றார், நான் கருப்பாக இருக்கிறேன், வாசம் மோசமாக இருக்கிறது, முகம் பார்க்க நல்லா இருக்காது, காசு பணம் இல்லை, அவர்களே சொல்கிறார்கள். நான் கொல்லப்பட்ட பின்னால் அந்த நிலையை மாற்றுகிறார், சூழலை மாற்றி அமைக்கிறார். தான் அல்லாஹ்வுடைய பாதையில் உயிரை இழப்பதுங்கிறது இவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை கொண்டது. இன்னைக்கு நமக்கெல்லாம் அந்த போர் செய்யற வாய்ப்பு, அந்த மாதிரி சூழல்கள் இன்றைய காலகட்டத்திலே இல்லை.
அவர்கள் அப்படி தியாகம் செய்து அவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெற்றார்கள். ஆனா Allah அந்த உயிரை கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்றாங்க, பொருளாதாரங்களை செலவு செய்யும். அது நம்மளால முடியும். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பாதையிலே பொருளாதாரங்களை கொடுப்பதற்கு நம்மால் முடியும். அதிலேயும் சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? குர்ஆன்ல ஒரு வசனம் இறங்குகிறது, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் எதை நேசிக்கிறீங்களோ, ஆகாது போகாது, விரும்பாது, வீட்டுல வேஸ்டா கிடக்கிறது, இதை செலவு செய்யறதில்லை. நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ, உங்க மனதிற்கு எது விருப்பமானதோ அதை செலவு செய்கின்ற வரை நீங்க நன்மை அடைய முடியாது. இப்படி ஒரு வசனம் இறங்குகிறது. அபூதர் ரலியல்லாஹு அன்சாரிகளை சார்ந்த ஒரு நபித்தோழர், இவங்கள்ட்ட பைரஹா அப்படின்னு ஒரு தோட்டம் இருக்கிறது, நல்ல லாபம் இருக்கிற ஒரு தோட்டம், பள்ளிவாசலுக்கு எதிரிலே இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அங்க போய் நல்ல தண்ணியெல்லாம் குடிப்பாங்க. இந்த வசனத்தை கேள்விப்பட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து நான் அல்லாஹ்வுக்காக இந்த தோட்டத்தையே கொடுத்துறேன், அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டின விதத்திலே நீங்கள் செலவு செய்யுங்கள் அப்படின்னு கொடுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே திரும்ப கேட்கிறாங்க, ஆஹா, இது நல்ல லாபம் உள்ள ஒரு செல்வமாச்சப்பா, நல்ல லாபகரமான ஒரு பொருளாச்சே அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதரே ஆச்சரியப்படுறாங்க. அடுத்து உங்க நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அதையும் அவங்க பிரித்து கொடுத்துறாங்க. இந்த அளவுக்கு உங்களுடைய மனசு இருந்தது. நாம் இதையெல்லாம் பார்த்து யோசித்து நம்முடைய வாழ்க்கையில சிந்திச்சு பார்க்க வேண்டும். அவர்களும் நம்மை போன்ற மனிதர்கள் தான், நம்மை போன்று வாழ்ந்தவர்கள் தான். எப்படி இது முடிந்தது? சாத்தியமானது அல்லாஹ்வுக்காக மனசு. இந்த மனசை நம்ம உள்ளத்துல வளர்த்துக் கொள்ளணும். எல்லாத்தையும் நம்ம கொடுத்தது அல்லாஹ் தான். பிறக்கும் பொழுது தன்னந்தனியா தான் பிறந்தோம், போகும் பொழுது நம்ம அப்படிதான் போவோம். அல்லாஹ் தான் கொடுத்தான், அவனுக்காக நாம அவன் பாதையில் போவோம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம், அந்த மனப்பான்மைக்கு நாம் வருவதற்கு நம்முடைய மனசை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் அகிலத்தின் இறைவனால் தேர்வு செய்யப்பட்டு பரிபூர்ணமாக ஆக்கி கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மார்க்கம். எப்படி வாழணும், குடும்பத்துல எப்படி நடந்து கொள்ளணும், வியாபார முறைகளை எப்படி செய்யணும், உற்றார் உறவினர்கள் அண்டை வீட்டாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று காலை கண்விழித்ததிலிருந்து இரவு உறங்குகின்ற வரை ஒரு மனிதனுடைய எல்லா நடவடிக்கைகளை பற்றியும் அல்லாஹ் இதிலே சொல்லித் தந்திருக்கிறான். அத்தோடு மட்டும் இறைவன் நின்று விடவில்லை. எப்படி வாழ வேண்டும் என்று சொன்ன இறைவன் எப்படி மரணிக்க வேண்டும் என்பதையும் சொல்லித் தருகிறான். அல்லாஹ் அழகாக சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, அல்லாஹுவை அஞ்சுகிற விதத்தில் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்னு ஒருத்தர் இருக்கானா? அந்த மாதிரி இல்லை. அல்லாஹ் என்னை படைத்தவன், என்னுடைய நடவடிக்கைகளை கண்காணிப்பவன், மறுமையிலே என்னை எழுப்பி விசாரிப்பவன். அல்லாஹ் எப்படி அஞ்சணுமோ அந்த விதத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக்கொள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். சாவென்று ஒன்று வந்துவிட்டால் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து மறுமையை நோக்கிய நம்முடைய பயணம் அந்த முதல் அடியை எடுத்து வைக்கிறது என்றால், இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து உற்றார் உறவினர்கள் அனைத்தையும் விட்டு நம்ம பிரிய போறோம். அந்த மரண தருவாய் உன்னை அடைந்து விட்டால் நீ அப்போ முஸ்லீமாகத்தான் இருக்கணும். அல்லாஹ்வை மறுப்பவனாக இணை வைப்பவனாக நீ மரணித்து விடக் கூடாது. அல்லாஹ் அழகாக சொல்லி காட்டுவார். எப்ப மரணம் வரும், எப்போ நம்முடைய உயிர் நம்மை விட்டு போகும்னு யாருக்கும் தெரியாது. இந்த கொள்கையில இருக்கிறது பெருசு இல்லை, பயணிப்பது மிக முக்கியமானதல்ல, இறுதி வரை இருக்கணும். இறுதி வரை கொள்கை உறுதியோடு இருக்க வேண்டும். அந்த கொள்கை உறுதியாளர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், யார் எங்களுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று சொல்லி சும்மஸ்தகாமு, பிறகு உறுதியாக நின்றார்களோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த அச்சமும் கிடையாது, வலா ஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அல்லாஹ் ஒருத்தன் தான் இறைவன் என்று நம்பி இருந்தால் இந்த உலகமே சேர்ந்து எதிர்த்தாலும், குடும்பங்கள் ஒதுக்கி வைத்தாலும், ஊர்நீக்கம் செய்து வைத்தாலும் கவலைப்பட மாட்டேன். அதனால் உனக்கு எந்த அச்சமும் கிடையாது அப்படின்னு நல்லா அழகாக சொல்லி காட்டுகிறான். இந்த கொள்கையை ஏற்ற பின்னால் பல எதிர்ப்புகளை நாம் சந்திக்கலாம். அப்படி சந்திக்காம இருந்தாதான் ஆச்சரியம். இந்த குடும்பம் என்னை எதிர்க்குது, உறவினர்கள் என்னை எதிர்க்கிறார்கள், நான் என்ன செய்யறது, அப்படி நடக்கிறதுனால ஆச்சரியம். அப்படி நடந்தால் அது இயல்பு. காலம் காலமாக எதிர்க்கிறார்கள். எத்தனையோ நபர்கள் இதற்கு முன்னால் இந்த கொள்கையை, இந்த சத்தியத்தை தங்களுடைய வாய்களால் ஊதி அணைக்க நினைத்தார்கள். ஆனா எல்லாத்தையும் அல்லாஹ் வீழ்த்தி தன்னுடைய ஜோதியை முழுமைப்படுத்தி எரிய வைத்துக் கொண்டிருக்கிறான். சஹாபாக்கள் மார்க்கத்துக்காக நிறைய கஷ்டப்பட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து, அல்லாஹ் எங்களுக்காக நீங்க உதவி கேட்க மாட்டீங்களா, எங்களுக்காக நீங்க பிரார்த்தனை செய்ய மாட்டீங்களா, அவ்வளவு வேதனையில இருக்கிறாங்க, துன்பத்தை சந்திக்கிறார்கள் இந்த மார்க்கத்தை ஏற்பதற்காக. அப்ப அல்லாஹ் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆறுதல் சொல்கிறார்கள். என்ன வார்த்தை தெரியுமா? கேன ரஜுலு ஃபீமன் கபலக்கும், உங்களுக்கு முற்காலத்தில் முன்னால் ஒரு மனிதர் வாழ்ந்தார். யுஃபரு லஹு ஃபில் அர்த், பூமியிலே அவருக்காக பள்ளம் தோண்டப்பட்டு, ஃபயுஜாலு ஃபீஹி, அந்த பள்ளத்திலே அவர் நிறுத்தப்பட்டு, ஃபயுஜாவு பில் மின்ஷார், ஒரு ரம்பம் கொண்டு வரப்பட்டு, ஃபயுதாவு அலா ரஅசிஹி, அவருடைய தலை மீது வைக்கப்பட்டு, ஃபயுஷாக்கு பிஸ்னத்தை, அவருடைய தலை ரெண்டு கூறாக பிளக்கப்பட்டது. இந்த வேதனை, இந்த துன்பம், இந்த நோவினை அவருடைய மார்க்கத்தை விட்டு அவரை தடம்பொருள் செய்ய தலையவே நன்றாக பிளந்த பொழுதும் அல்லாஹ் ஒருவன் தான் சொல்கிறார்கள். இரும்பு சீப்பால் அவருடைய மேனியை கோதினார்கள்.
இந்த வேதனை மார்க்கத்தை விட்டு அவர்களை தரம்பொருளை செய்யவில்லை, அப்பையும் அல்ல ஒருவன் தான் என்று இருந்தார்கள். இந்த ஆறுதலை, இந்த செய்தியை சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஆறுதலாக சொல்கிறார்கள். நான் கஷ்டப்படுறோம், இந்த மார்க்கத்தை ஏற்றதற்காக துன்பத்தை சந்திக்கிறோம், எங்களுக்காக அல்லாஹ்ட்ட உதவி கேளு, பிரார்த்தனை செய்யுங்க. அப்படி கேட்ட வேளையில் உங்களுக்கு மேல் ஒரு மனிதன் கஷ்டப்பட்டார். இந்த வரலாற்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுவார். சஹாபாக்கள் பட்ட கஷ்டத்தை நாம பட்டிருக்க மாட்டோம். இப்படி இந்த மார்க்கத்திற்காக காலம் காலமாக பல நபர்கள் கஷ்டத்தை சந்தித்திருக்கிறார்கள். நாம் சந்திக்கலாம், எதையும் இழக்கலாம். அப்படி இழக்கிற வேளையிலும் கொள்கை உறுதியோடு இருக்கும். புயல் அடிக்கிறதுக்கு முன்னால வாழ மரமும் நிற்கும், ஆலமரமும் நிற்கும், ரெண்டுமே நிற்கும். புயல் அடித்த பின்னாலதான் வாழமரம் சாயும். ஆலமரம் தான் ஆழமான வேருடைய வலுவானது தெரியும். வாழ்க்கையில ஒரு கஷ்டம் சோதனை வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கொள்கை உறுதியோடு இருப்பவர் இருப்பார். கொள்கை உறுதி இல்லாதவர் நான் அல்லாஹ் மட்டும்தான் வணங்குறேன்னு சொல்லி இருப்பார். ஆனா சோதனை சந்திக்கும் போது நம்ம உறுதியோடு இருக்கிறோமா, அல்லாஹ் மட்டும்தான் என்று நிற்கிறோமா, அதுதான் இது முக்கியம். அதை நம்ம மனசுல ஆழமா பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலகட்டத்தில் ஃபிரௌன் நமக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய சர்வாதிகாரி. பனு இஸ்ரவேலர்களை வஞ்சகம் செய்து அவருடைய ஆண் பிள்ளைகளை அறுத்து கொன்று பெண்களை உயிரோடு விட்டிருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏகத்துவத்தை சொல்றாங்க, சத்தியத்தை சொல்கிறார்கள், ஏற்க மறுக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு மத்தியிலே ஒரு போட்டி நடக்கிறது. ஃபிரௌனுக்கு சார்பாக சூனியக்காரர்கள் கண்கட்டி வித்தை செய்பவர்கள் கலந்துக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார். இந்த போட்டியில் அல்லாஹ்வுடைய உதவியால் மூசா அலைஹிஸ்ஸலாம் வெற்றி பெறாங்க. இப்ப என்ன நடக்குது தெரியுமா? ஃபவுல்கிய ஸஹரத்து சுஜ்ஜதன் காலு ஆமன்னா பிரப்பி ஹாரூன வ மூசா. யார் ஃபிரௌன் தரப்பில் வந்தார்களோ, ஃபிரௌனுக்காக போட்டி போட வந்தார்களோ, அந்த மனிதர்கள் அல்லாஹ்வுடைய சான்றை பார்த்து, அற்புதத்தை பார்த்து, நாங்கள் மூசா ஹாரூனுடைய இறைவனை நம்பிக்கை கொண்டு விட்டோம் என்று அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்து விழுந்து விடுகிறார்கள். ஃபிரௌன் சும்மா இருப்பானா? அந்த சர்வாதிகாரி அவங்களுக்கு மிரட்டல் விடுகிறான். நான் அனுமதி தரத்துக்கு முன்னாடி நம்பிக்கை கொண்டுட்டீங்களா? உங்களை மாறுகை மாறுகால் வெட்டுவேன், ஒரு கையையும் ஒரு காலையும் வெட்டி வர சங்கிலி பண்ணக்கும் ஜுதாய் நகல் பேரித்த மரத்தினுடைய அந்த மரத்தின் தண்டிலே உங்களை சிலுவையில் அறைவேன் மிரட்டுகிறான். அன்னைக்கு அவன் பெரிய சர்வாதிகாரி, ஆட்சி அவன் கையில இருக்கு, நியாயமான ஆட்சி எல்லாம் இல்ல, மக்கள் ஆட்சி எல்லாம் இல்ல, அவன் சொல்றதான் சட்டம். நினைச்சா வெட்டுவான், குத்துவான், அடிப்பான், உதைப்பான், ஏன்னு கேட்க முடியாது. அடிச்சா வாங்கிக்கணும், கொன்னா செத்துறணும், இதான் நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் திருப்பி சொன்ன பதில், எங்க கிட்ட வந்த சான்றை விட்டுட்டு, எங்களை படைத்தவனை விட்டு விட்டு உன்னை நாங்கள் தேர்ந்தெடுக்க மாட்டோம். ஃபக்திமா அந்த கால், நீ என்ன தீர்ப்பளிக்க வேண்டுமோ அந்த தீர்ப்பை அளி. இனமா தகுதி ஹாதிகள் ஹயாத்த துன்யா, குறைஞ்சபட்சம் நீ தீர்ப்பளிக்கிறதெல்லாம் இந்த உலக வாழ்க்கை தான், தாண்டி நீ என்ன செய்வ? கொல்லுவியா, அடிப்பியா, உதைப்பியா, குத்துவியா? செஞ்சுட்டு போ. அதை தாண்டி உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று எதிர்த்து துணிச்சலோடு நின்றார்கள். அப்பதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். புதிதாக இந்த ஏகத்துவ ஜோதி அவருடைய உள்ளத்திலே எரிகிறது. அல்லாஹ் வெளிப்படுத்த உண்மையில அல்லாஹ்வுக்காக இருந்தா அல்லாஹ் நம்மை பலப்படுத்துவான், மென்மேலும் பலப்படுத்துவான், நம்மை இந்த கொள்கையில் அல்லாஹ் உறுதிப்படுத்துவான். அப்படி அல்லாஹ்விடத்தில் நம்ம பிரார்த்தனை செய்யணும். அந்த நிலைப்பாடுகள் எதிர்ப்புகள் வந்தாலும் இந்த கொள்கையை விட்டு போயிடணும், இதை விட்டு வெளியேறி விடணும், இந்த கஷ்டத்தை தாங்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடக்கூடாது. நமக்கு மேல நமக்கு முன்னால் எத்தனையோ பேர் கஷ்டம், அவங்க பட்ட கஷ்டத்தை எல்லாம் நாம் படவில்லை அப்படிங்கிறத நம்ம யோசித்து சிந்திச்சு பார்க்க. இன்னும் சில மக்களிடத்துல இருக்கிற கொள்கை சருகல்கள் முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள், ஆனால் இஸ்லாத்துடைய அடிப்படையை விட்டு வெளியே போயிடுவாங்க. அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்ற அந்த இலக்கணத்தை விட்டு தாண்டி போயிடுவார்கள். அல்லாஹ் ஒரு வசனத்தில் தெல்ல தெளிவாக ஒரு கேள்வி கேட்கிறார். எருகபான் மில்லத் இப்ராஹிம இல்லாமன் சஃபிக நப்சா, தன்னைத்தானே மூடனாக்கி கொண்டவனை தவிர இப்ராஹிமினுடைய மார்க்கத்தை யார் புறக்கணிக்க முடியும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாதான் சத்திய மார்க்கம், ஓரிரை கொள்கை, உண்மையான கொள்கை. அந்த கொள்கை விட்டு யார் வெளியே போறானோ, அந்த கொள்கை யார் தூக்கி போட்டுட்டு போறானோ அவன் தன்னைத்தானே முட்டாளாக்கிவிட்டான். அவன் ஒரு முட்டாள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கம்னா என்ன, கொள்கைனா என்ன? அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அதான் கொள்கை. தனக்கு ஒரு தேவை, ஒரு பிரார்த்தனை இருந்தால் அதை அல்லாஹ்விடத்திலே மட்டும் கேட்க வேண்டும். அதனால்தான் குழந்தை வேண்டி அல்லாஹ்விடத்திலே கேட்டார், ரப்பி ஹபலி மினஸ் சாலிஹீன், இறைவா எனக்கு சாலிகான பிள்ளையை கொடு அல்லாஹ்விடத்திலே கேட்டார். எந்த அவுலியாட்டையும் போய் கையேந்தல, மலக்குமார்களிடத்தை கேட்கவில்லை, தங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களிடத்தை கேட்கவில்லை, அகிலத்தை படைத்த ரப்புல் ஆலமீனிடத்திலே கேட்டார்கள், எனக்கு பிள்ளையை கொடு. இதுதான் சத்தியமாற்றம். அல்லாஹ்வை விட்டுவிட்டு யாருக்கு கையேந்தினாலும் அசத்தியம். அல்லாஹ் அழகா புரிய வைக்கிறான். நோய் நொடி ஏற்பட்டால் அழகா சொன்னாங்க, எனக்கு நோய் ஏற்பட்டால் ஃபஹுவ யஸ்ஃபி, அல்லாஹ் தான் எனக்கு நிவாரணத்தை தருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவுலியா தருவார், கபரிலே அடங்கியிருப்பவர் நிவாரணத்தை தருவார் சொல்லவில்லை, மலக்குமார்களிடத்தில் கேட்கவில்லை, தனக்கு முன்னால் இருந்த நபிமார்களிடத்தில் கேட்கவில்லை. அவங்களே ஒரு நபிதான், தானே நிவாரணத்தையும் அவங்களால் கொடுத்துக் கொள்ள சக்தி இல்லை. அகிலத்தை படைத்த இறைவனிடத்தில் கேட்டார், அவன் தான் நோயை குணப்படுத்துவான். இதுதான் சத்தியம், இதுதான் ஓரிரை கொள்கை. இப்ப கேள்வி, இஸ்லாம் நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மனிதனிடத்திலே கேட்கிற கேள்வி, எல்லாரும் இந்த கொள்கையில் தான் இருக்கிறாங்களா? நாம உருவாக்கி சொல்லல, இட்டு கட்டி சொல்லல, அல்லாஹ் சொல்றான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாதான் சத்தியம், அதுதான் உண்மையான மார்க்கம். அதை விட்டு யார் வெளியே போறாலும் முட்டாள் அல்லாஹ் சொல்லிட்டான். இதுதான் இலக்கணம். இதை வச்சு யோசிச்சு பார்ப்போம். யார்கிட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள்? பாவ மன்னிப்பை யாரிடத்துல கேட்டார்கள்? பிள்ளையை யாரிடத்தில் கேட்டார்கள்? நோய் நிவாரணம் தருவோம் யார் என்று சொன்னார்கள்? அவுலியா என்றா, கபிரிலே அடங்கி இருப்போர் என்றா? இல்லாதான் சொன்னார்களே.
இந்த கொள்கையை விட்டு யார் போறாரோ உண்மையான முஸ்லிம் கிடையாது, முஃமின் கிடையாது. இதை சமுதாயம் புரிந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். Allah வை மட்டும் வணங்கி அவனுக்கு இணை வைக்காமல் கொள்கை உறுதியோடு இறுதி வரை வாழ்ந்து மரணிப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.